எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாலை நேரத்தில் சிறிது நேரம் நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, நமக்குள்ள விசுவாசம் அதிகரிக்கும். விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தர் நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே வேதத்தை வாசிக்கும் பொழுது அநேக காரியங்களை, அநேக சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த காலை நேரத்தில் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வசனங்களிலிருந்து சில சத்தியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உமது நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தமாக எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலையும் நான் நம்மில் அன்பு கூறுகிறாரே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். பவுல் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் பாருங்க. பவுல் கிறிஸ்துவின் அன்பை பற்றி நன்றாய் புரிந்து வைத்திருப்பவர். ப பவுலுடைய பழைய வாழ்க்கையை நாம் வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிற, கிறிஸ்தவர்களை வே வேதனைப்படுத்துகிற, கிறிஸ்தவர்களுக்கு எதிரியாக இருந்த ஒரு வாழ்க்கை கர்த்தர் மாற்றி இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரனாக, ஒரு அப்போஸ்தலனாக கர்த்தர் பவுலை மாற்றிவிட்டார். அந்த பவுல் சொல்லுகிற வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். பவுலுடைய ஊழிய பயணத்தை பார்க்கும் பொழுது எத்தனையோ கஷ்டங்கள், பாடுகள், நிர்வாணங்கள், பட்டினி, சாப்பாடு இல்லாத எத்தனையோ நேரங்கள், மக்களால் வந்த துன்பங்கள், சொந்த ஜனங்களால் வந்த துன்பங்கள், இவை எல்லாவற்றையும் கூட கடந்து போனவர் பவுல். அவர்தான் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இவையெல்லாம் எனக்கு நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு இவைகள் ஒன்றும் என்னை பிரிக்கவே பிரிக்க முடியாது. எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பை ஆழமாய் புரிந்து வைத்திருந்தால், அந்த கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாக ஆழமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள், உங்கள் வாழ்க்கையில வருகிற கஷ்டங்கள், பாடுகள், நெருக்கங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு கொஞ்சம் கூட உங்களை பிரிக்கவே பிரிக்க முடியாது. என்றால் நீங்க கிறிஸ்துவின் அன்புக்குள்ள ஊறி கிடக்கிறீர்கள். கிறிஸ்து உங்களை அவ்வளவாய் அன்பு செலுத்துகிறார் என்ற ஒரு புரிதல் உங்களுக்குள்ளாக இருக்கிறது. பாருங்க, கிறிஸ்து எப்படிப்பட்டவர், எப்படி நம்மேல் அன்பு செலுத்துகிறார். நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே நமக்கென்று அவர் மரித்தாரே. அப்படி சொன்னா அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு எந்த தகுதியும் நமக்கு கிடையாது. அந்த சூழ்நிலையும் கர்த்தர் நம்மிடத்தில் அன்பு செலுத்தினார். இதை சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், அது எதுவாக கூட இருக்கலாம். அது ஒன்றும் உங்களை கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த அன்பை விட்டு பிரிக்கவே பிரிக்க முடியாது.
என்னுடைய வாழ்க்கையில, ஊழிய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ நெருக்கங்கள். வட இந்திய பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மிஷனரியாக கடந்து சென்றேன். வட இந்தியாவில் பல கடினமான பகுதியில் ஊழியம் செய்யும்படியான ஒரு ஸ்லாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். ஜம்மு காஷ்மீரில், லே லடாக்கில் எல்லாம் ஊழியம் செய்யும்படி ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அந்த நாட்கள்லாம் நான் பட்ட பாடுகள் குளிர் நிமித்தமாக அநேக நேரங்களில் சாப்பாடு இல்லை, சாப்பாடை பார்க்க முடியாது, இட்லி தோசைங்க கிடைக்காது, மீன் குழம்புங்க கிடைக்காது. பாருங்க, ஒரு முறை எட்நூறு ரூபா இருந்தால் நான் அங்கிருந்து டெல்லியிலிருந்து டிக்கெட் எடுத்து என் வீட்டுக்கு வரலாம், என் பெற்றோரை பார்க்கலாம், என் தங்கச்சியை பார்க்கலாம், என் தம்பியை பார்க்கலாம். ஆனால் பாருங்க, எட்நூறுரூவா என் கையில் இல்லாதனால கிட்டத்தட்ட மூன்று நான்கு வருஷங்கள் வீட்டுக்கு வரவே முடியலை, என் பெற்றோரை சந்திக்கவே முடியலை. என் சங் தங்கச்சி வளர்ந்து கொண்டிருந்த வளர்ந்து கொண்டிருந்த நாட்களில் அவளை பார்க்க முடியலை. பாருங்க, எவ்வளோ கஷ்டங்கள். ஏக்கம் எனக்குள்ள இருக்குது, எல்லாரையும் போய் பார்க்கணும் ஒரு ஏக்கம் எனக்கு இருக்குது. ஆனால் பண கஷ்டத்தை நிமித்தமாக என்னால் போக முடியல. இந்த கஷ்டம் ஏன், இந்த பாடு ஏன்? கிறிஸ்துவின் நிமித்தமாக, கிறிஸ்துவின் ஊழியத்திற்காக படுகிற பாடு, நான் பெற்ற அந்த அன்பு, நான் பெற்ற அந்த ரட்சிப்பு மற்ற ஜனங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற அந்த வாஞ்சை, அந்த வைராக்கியம் எனக்குள் இருந்தபடினாலே இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே நான் எடுத்துக்கல. லடாக்கு பகுதியில் பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. மைனஸ் ஃபிஃப்டீன் குளிர், எங்கே பார்த்தாலும் பனிக்கட்டிகள். லடாக்கு போ போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் அந்தளவுக்கு கிடைக்காது, மூச்சு விட முடியாது, மூச்சு இழுக்க முடியாது. சொல்லுவாங்க, நீங்கள் லடாக்கு வந்துட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் நீங்கள் வெளியே போகணும், இல்லைன்னா ப்ளீடிங் ஆகி நீங்கள் செத்து போயிடுவீங்க. நிறைய பேர் அப்படி செத்து போயிருக்கிறாங்க. நான் சொன்னேன், எனக்கு நேரம் இல்லை, நான் ஆண்டோடைய ஊழியத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பல இடங்களுக்கு அப்படியே கடந்து சென்றிருக்கிறேன். அங்கே ஆக்சிஜன் ஹை அல்டிடியூவாக இருக்கிறதுனால நமக்கு சரியான ஆக்சிஜன் இருக்காது, ரொம்ப கடினமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் டைஜஸ்ட் ஆகாது, அந்த அளவுக்கு கடினம். ஒரு முறை லே சிட்டியிலிருந்து சைனா பார்டருக்கு சிம்ரோலி என்ற இடத்துக்கு நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். ரோடெல்லாம் கிடையாது, ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கோம். அங்கே பார்க்கும்போது ஒரு ஆ ஆற்று பக்கத்து பக்கம் போகும்போது ரோடே தெரியல. அந்த ஆற்று பக்கத்தில் டென்ட் அடித்து அன்னைக்கு நைட் அங்கே படுத்தோம். பாருங்க, அந்த ஆற்றுலேருந்து வர்ற காற்று என் சரீரத்தை பட்டோன்ன ஊசி குத்துற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தாங்கவே முடியலை, எனக்கு தாங்கவே முடியலை. பாருங்க, அதே நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாமான்னு எண்ணம் கூட எண்ணம் வருது. ஆனால் பாருங்க, இந்த சம்பவங்கள் இதெல்லாம் வந்தாலும், நாச மோசங்கள் வந்தாலும், பசி இருந்தாலும், பாருங்க குளிரா இருந்தாலும், கிறிஸ்துவனுடைய அன்பு அதனை ஏவுகிறது. பாருங்க, அந்த நேரத்தில் அங்கே நைட்டில் தங்கிட்டு ஒரு கிராமத்துக்கு போகிறோம். கிராமத்தில் போய் அன்னைக்கு அந்த கிராமத்தில் வந்து இயேசுவின் படத்தை, ஜீசஸ் மூவியை போட்டு காமிக்க போகிறோம். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே எந்த கர கரண்ட் கிடையாது, இங்கே ஸ்கூல்ஸ் கிடையாது. ஒரு தீப்பெட்டி வாங்கணும்னா கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் போகணும். அப்படிப்பட்ட ஒரு இடம் பாருங்க, எல்லாம் ட்ரையாக இருக்குது, ஸ்கூல் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. பாருங்க, அந்த இடத்துல ஒவ்வொரு வீடு வீடாய் போய் சொல்கிறேன் பாருங்க, நைட்டு இந்த இடத்துல நாங்கள் இந்த மூவி போட்டு காமிக்க போகிறோம், நீங்கள்லாம் வாங்க என்று சொல்கிறோம். ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு பெண்மணி குடிக்க தண்ணீர் கொண்டு வந்தால் அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழுக்கு, அந்த அம்மாவுடைய விரல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அழுக்கு, அந்த அழுக்கு தண்ணி அப்படியே அந்த தண்ணியில் ஒழுகிறத பார்க்க முடியுது. ஆனால் அங்கே பாருங்க, அந்த தண்ணியை வாங்கி குடிக்காம நீங்கள் உட்காந்து பேசவே முடியாது. அந்த தண்ணியை வாங்கி குடித்தேன், அப்படி உட்காந்து பேசினேன். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிராமமே திரண்டு வந்து இந்த மூவியை பார்க்க வந்து, ஏஸ் ஜீசஸ் ஃபிலிமை பார்க்க வந்துச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. அந்த குளிரில் உட்கார்ந்து இந்த பெரிய ப்ரொஜெக்டரை நான் தான் இயக்கிட்டு இருக்கிறேன், வேறு யாரும் கிடையாது. என் கூட ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க வெளியே வரல. நான் மட்டும் அந்த ப்ரொஜெக்டரை இயக்கி கொண்டிருக்கிறேன், குளிரை நடுங்கி கொண்டிருக்கிறேன். எல்லா ஜனங்களும் அந்த மூவியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அவங்க எல்லாம் வந்து அந்த மூவியை பார்த்து முடிஞ்சு போக மாட்டேங்க, எங்களுக்கா ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க அப்படி லைனில் நிற்கிறாங்க. நைட்டு பதினோரு மணி, குளிர் தாங்க முடியல, மைனஸ் ஃபிஃப்டீன் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க, குளிர் தாங்க முடியல. இருந்தாலும் பாருங்க, அந்த சூழ்நிலை எல்லாம் நான் பொருட்படுத்தாம ஆண்டவரை பற்றி எப்படியாவது அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த மூவியை போட்டு காமிச்சிட்டு இருக்கிறேன். பாருங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வரும்பொழுது சொன்னாங்க, முதல் முதலமாக அந்த கிராமத்துக்கு சென்ற மிஷினரி நீங்கள் தான் என்று சொன்னாங்க. எவ்வளோ சந்தோஷம் பாருங்க, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி பாருங்க. அந்த கிராமமே அன்னைக்கு இயேசுவை பற்றி கேட்டுச்சு. இன்னைக்கு கேள்வி கேள்விப்படுறோம், அந்த கிராமத்தில் விசுவாசிகள் இருக்கிறாங்க, அந்த இடங்களில் சபைகள் இருக்கிறது. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. அப்போ அந்த குளிர் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கல பாரு. கிறிஸ்துவை அன்பை சொல்லுவதில் இந்த குளிர் என்னை பிரிக்கல, நாங்கிறது துரத்தல பாருங்க. கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாய் மூழ்கி இருக்கிறவன், கிறிஸ்துவின் அன்பை புரிந்து கொண்டவன், மற்றவர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ண பாருங்க அவன் ஆயத்தமாயிருப்பான். நீங்க கிறிஸ்துவுக்காய் பாடுபடுகிறீர்களா? கஷ்டப்படுறீங்களா? வாழ்க்கையில துன்பம் இருக்கா? நெருக்கம் இருக்கா? தாங்கவே முடியலையா? நான் சொல்றேன், அந்த நெருக்கெல்லாம் உங்களை அவருடைய அன்பை விட்டு பிரிக்கவே முடியாது. ஏன்னா நீங்களுடைய அன்பை ஆழமாய் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அவருடைய அன்பு எப்பேற்பட்ட அன்பை புரிந்து வைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு அந்த காலை வேளையில ஜெபிக்க போறேன். கர்த்தர் அந்த அன்பினால உங்களை நிரப்புவாராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பவுல் சொல்லுவது போல கிறிஸ்துவின் அன்பை விட்டு இவை ஒன்று எங்களை பிரிக்கவே பிரிக்காது. பட்டினி ஆண்டவரே, நாச மோசங்கள் ஆண்டவரே, பசி ஆண்டவரே, ஆண்டவரே நிர்வாணங்கள், அந்த பனியின் அவ ஆண்டவரே குளிரின் பாடுகள், தவித்த காரியங்கள் எல்லாம் இருந்தும் ஆண்டவர் கிறிஸ்துவின் அன்பை விட்டு அவரை பிரிக்கவே முடியலை. ஆண்டவரை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருத்தரையும் உம்முடைய அன்பை விட்டு எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதோ அது பிரிக்கவே பிரிக்க முடியாது. ஏனென்றா உம்முடைய அன்பு அவ்வளோ ஆழமான அன்பு, அது மாறாத அன்பு, அது நிலையான அன்பு. அந்த அன்பினாலே நீ ஒவ்வொருவரையும் நிரப்புங்க என்று சொல்லி ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு உங்கள் உள்ளங்களிலே ஊற்றப்படுகிறது என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய அன்பினாலே ஒவ்வொருவரையும் இந்த வேளையில நிரப்புவீராக ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நிரப்புங்க ஆண்டவரே. கஷ்டங்கள், பாடுகள், வாழ்க்கையிலிருந்து கர்த்தாவே ஆண்டவர் அவர்களை நெருக்கும் பொழுது கர்த்தாவே கிறிஸ்துவின் அன்பை இன்னும் ஆழமாய் புரிந்து கொள்ள, அந்த அன்பிலே வாழ ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அநேகரை ஆயத்தப்படுத்தும்படியாக நாங்கள் படுகிற கஷ்டங்கள், பாடுகள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியமாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீங்க ஒவ்வொருவரையும் கர்த்தாவுடைய வார்த்தையினை ஆசீர்வதிங்க, நீங்க பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தையை நீங்க கேட்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். உலகத்தில் உங்கள் வாழ்க்கையில நடக்கிற எந்த சம்பவங்களும் கர்த்தருடைய அன்பை விட்டு உங்களை பிரிக்கவே பிரிக்க முடியாது. தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.